அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ள நிற்கிறோம். அதாவது வந்து கடைக்குள்ள இன்றையோட வேலை வந்து முடிவடையும் என்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ நினைக்கிறேன் என்ன, இன்றையோட வந்து கடை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிவடையுது. அதே மாதிரிக்கு நாங்கள் எங்களுடைய மிஷின்கள், எங்களோட தையல் உபகரணங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்றைய தினமே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கபோர்ட் வேலையெல்லாம் முடிஞ்சு, அதே மாதிரி வெளியில் கண்ணாடி ஃப்ரேம் வேலையெல்லாம் முடிஞ்சு, இப்போ வந்து ஒரு கட்டிங் மேசை ஒன்று அடிச்சு கொண்டு இருக்கிறோம். ஸோ இந்த கட்டிங் மேசை வேலையை முடிஞ்சோன்னு சொன்னால் அடுத்த கட்ட வேலையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டை மேலே ஏற்றுறான்னு இருக்குது. ஸோ போட்டும் வந்து வெளியில் எடுத்து வச்சு கிடக்கு. போட்டுக்கான பிணர் வந்து இந்த இதில் இருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் போட்டை வச்சு அடித்து போட்டு போட்டை தூக்கி கொடுக்குறதான் வேலை. அதோட எங்களோட வேலை எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் கடை எல்லாத்தையும் கழுவி போட்டு எங்களோட தேவை எல்லாத்தையுமே வந்து செய்து கொள்ளலாம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தினம் நாங்கள் வேலை முடிஞ்சு போக இங்கேருந்து விடியப்புறம் 3 மணி ஆயிட்டு. ஸோ சின்ன கடை தான். ஆனால் வேலை வந்து பார்த்தோன்னு சொன்னால் அவ்வளோ வந்து நுட்பமான வேலை. மற்றது வந்து சுவர்களும் வந்து என்ன சொல்கிற ஒழுங்கான சுவர்கள் இல்லை, அப்படி இப்படி இருக்கிறபடியாக வேலை செய்கிறது வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. அப்படி இருந்தாலும் நேற்று 3 மணி மட்டும் வேலை செய்துட்டு தான் போனாங்க. வேலை செய்துட்டு போயிட்டு இன்றைக்கு விடிய வந்து பார்க்க தான் எனக்கு ஒரு பேர் ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து இதை நான் விடிய சாப்பாடு கட்டணும்னு சொல்லி போட்டு வந்தேன். அதாவது வந்து ஏக்கிமாவை நேசரில் இறக்கி போட்டு எங்களுக்கு வந்து சாப்பாடு கட்டணும்னு சொல்லி போட்டு டவுனுக்கு வந்தேன். அப்போ டவுனுக்கு வரைக்கும் என்னுடைய கடையை நான் பார்த்து கொண்டு போனேன். பார்த்து கொண்டு போய்க்கே சரியான ஒரு இதாக இருந்துச்சு, அப்செட் ஆகிட்டு. இது என்னடாப்பா நேற்று 3 மணி மட்டும் நாங்கள் வேலை செய்துட்டு போனாங்க, இப்போ வந்து பார்க்க இப்படியான ஒரு நிலைமையில் இருக்கின்றோம்னா சரியான ஒரு கவலையாகவும் சரியான ஒரு பயமாகவும் போயிட்டுது. அப்போ நான் வந்து இதை போய் வீட்டை சொன்னேன், இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல. அப்போ அவையும் வந்து ரொம்பவுமே வந்து பயந்தினம். ஆனால் என்ன செய்கிறது, பயந்தாலும் சில விஷயங்களை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், தாங்கிக் கொள்ளத்தான் வேணும்னு சொல்லி போட்டு இப்போ நான் வந்திருக்கேன். அதாவது வந்து பார்த்தோன்னு சொன்னால் நேற்று தினம் வெளியில் வந்து கண்ணாடி ஃபிட்டிங் வேலை வந்து ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு நாங்கள் போனாங்க. வந்து பார்க்க கடைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக, அதாவது வந்து நான் அடித்த கண்ணாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநூறு குறியலாகவே இருந்துச்சு. அதுவும் வந்து ஒரு அழகுபடுத்திட்டு இருந்த மாதிரிக்கு திருநூறு குறியலாகவே இருந்துச்சு. ஸோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல அப்படி இருந்தால் பரவாயில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா கடை கண்ணாடி ஃபுல்லாக திருநூறு குறியலாகவே இருந்துச்சு. அப்போ எனக்கும் இதை பார்க்க சரியான ஒரு மனசுக்கு கவலையாக தான் இருந்துச்சு. என்னடாப்பா இன்னும் கடையே துறக்கல, கடை துறக்கிறதுக்கு முதலே இப்படி யார் இந்த வேலையை செய்திருப்பாங்க என்றெல்லாம் எனக்கு நிறைய என்ன மனசுக்குள்ளேயே ஓடுது நிறைய, இதெல்லாம் யார் இப்படிலாம் செய்கிறாங்க, இன்னும் கடையே நான் திறக்கல. அப்போ இது யாரும் தெரிஞ்சாக்க செய்கிறாங்களா, இல்லாட்டி விசமத்துக்குண்டாரும் நாங்கள் பயப்படணுன்றதுக்காக செய்கிறாங்களான்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. உங்களுக்கு நான் அதற்காக காட்டுறேன் பாருங்க. உண்மைக்குமே வந்து இப்படியான வேலைகளை எல்லாம் செய்யணும். விடியப்புறம் நாங்கள் 3 மணிக்கு தான் கடை கூட்டிகிட்டே போனது. ஆனால் ஒரு சின்ன ஒரு கைப்புக்குள்ளே இப்படி டிசைன் பண்ணி திருநூறு குறியலால் கீறியிருக்காங்கன்றக்குள்ள யோசிச்சு பாருங்க, இப்படியான மனுஷர்களும் இந்த பூமியில் வாழ்றேன்னு தானேன்னு சொல்லி. அதாவது வந்து என்னை பயப்படுத்தும் விதமாக தான் யாரோ செய்திருக்காங்க. சில வேளையில் நான் தொழில் செய்கிறது பிடிக்காம முன்னுக்கு வந்துடுறேன்ற ஒரு எண்ணத்தில் சில பேர் நஞ்சு வேலை செய்தாங்களோ தெரியல. வீட்டையும் அப்படித்தான் சொன்ன வேல், வீட்டை இருக்கா யாருன்னு கண்டுபிடிக்கணும், இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இதை நீ எங்கே யாரை கண்டுபிடிக்கிறது, இதுக்கான உரிய நடவடிக்கை என்னத்துக்கு எடுக்கிறது, எல்லாமே வந்து கடவுள் பார்த்து கொள்வார். ஸோ எல்லாத்தையும் நாங்கள் நம்பினா தானே எங்களுக்கு பிரச்சனை, எல்லாத்தையும் கடவுள் பார்த்து கொள்வார்னு சொல்லி போட்டு வந்துட்டேன். வந்து நான் உடனே வந்து அழிப்பேன் தான் பார்த்தேன். ஸோ அழிக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து உங்களுக்கு ஒருக்கா தெரியப்படுத்துவோம். அதாவது வந்து இப்படியான மனுஷர்களும் இருக்கிறாங்களான்றதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் இப்போ வந்து இந்த விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து விடுறேன். ஓகே, வெளியில் வந்து பாருங்கள், கண்ணாடி ஃபிட்டிங் வேலை ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. கண்ணாடி ஃபிட்டிங் வேலை வடிவாக முடிஞ்சுது. அப்போ இதில் இருக்கிற குறியல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசைன் இல்லை, இதெல்லாம் வந்து திருநூறு குறியல் யாரோ பூசிக்கணும். அதுவும் வந்து வெளிப்பக்கத்தால் பூசையில், இங்கே வெளிப்பக்கத்தால் பூசையில் யாரோ வந்து உள்பக்கத்தால் பூசிக்கணும். இங்கே யார் இந்த வேலை செய்திருப்பினோம் உண்மைக்கே வந்து யாரோட சொல்லி தெரியல. சரி பார்ப்போம், யாரோட ஆள் இப்படி செய்திருக்கணும் தானே, வேற விட்டு ஒரு கேட்போம் யார் இப்படி எல்லாம் செய்தது அப்படி இப்படின்னு சொல்லி. அதாவது வந்து வள விட்டு யாரை கேட்கக்கூடாது, அதாவது எங்களுக்கு தெரிஞ்சாக்களை பூசியிருக்காங்க இல்லை தானே. ஆனால் வடிவா திருநூறை வந்து குழைச்சி நல்ல வடிவாக பூசி இருக்கிறோம். ஸோ என்ன விளக்கம்னு சொல்லி தான் தெரியல. ஒருவேளை வடிவுக்கு தான் பூசி விட்டனவோ தெரியல. ஏன்டா ஒரு ஆங்கிள் பாட்டில் வடிவாக கிடக்கு. சரி, யாராக இருந்தாலும் என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாதானே, நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி போட்டு நாங்கள் எங்களுடைய வேலையை பார்ப்போம். ஒரு வெளியில் கொண்டே காட்டு கடை இல்லாமல் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க திருநூறு கூட தான் இன்னும் வடிவாக இருக்காங்க. இல்லை கவனம் வாகனங்கள் பாருங்க, இதான் வந்து எங்களுடைய கடை. நான் சொன்ன மாதிரி கடையை வந்து சாரி வந்து இதில் வந்து எங்களுடைய வேலைகள் எல்லாமே வந்து ஆரம்பமாகும். தீபாவளிக்கு முதல் வந்து கடை திறந்துடுவோம். அப்போ தீபாவளிக்கு முதல் தைக்க வரவங்க தாராளமாக வரலாம். சின்னதாக ஒரு ஆஃபர் ஒன்று போடுற மாதிரி இருக்கிறோம். ஸோ கட்டாயம் அதை வந்து நாங்கள் நாளை தினம் வீடியோ, நாளை தினம் வீடியோவில் சில வேளை அதை வந்து நாங்கள் அறிவிப்போம். ஸோ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒழுங்கு தைக்கணும். அதாவது வந்து உண்மைக்குமே வந்து நாங்கள் அந்த நேரம் கடை திறந்து செய்ய நிறைய பேர் வந்து எங்களுக்கு வாடிக்கையாளராக இருந்தவங்க. நாங்கள் கடை விட்ட டைமில் எங்களுடைய வீட்டையெல்லாம் தேடி வந்து தைக்கையெல்லாம் தந்தவங்க. ஸோ அவங்க வந்து எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க, இப்படிடா நாங்கள் கடை திறப்போம் அப்படின்னு சொல்லி. நேற்று கூட கதை கேட்க மீன் சந்தையில் அதுதான் நான் பெண் சொல்லிருக்கு, கடையில் திறக்கலையாண்ணா அம்மா அவங்களோட கடை எப்போ திறப்பீங்கன்னு பார்த்து கொண்டு இருக்கான்னு சொல்லி. அப்போ நாங்கள் நாளை தினம் கட்டாயம் கடை திறப்போம். கடை திறந்த பிறகு தைக்க விரும்பினவர்கள் எல்லாருமே வரலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து போட். இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு போட்டு ட்ரெஸ் பண்ணார் என்ன பேர் வச்சிருக்கோம், என்ன மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம், அது எல்லாத்தையுமே வந்து போட் எல்லாம் மேலே வச்சு கூடின அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ உண்மையே வந்து ரொம்ப விருப்பப்பட்டு நான் இந்த போட் செய்தேன். அப்போ இதை பார்க்க உங்களுக்கும் பிடிக்கும் மாதிரி தான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வேலையை வந்து விறுவிறுப்பாக செய்யணும். ஸோ கஞ்சல் குப்பைன்னு சொல்லி எல்லா இடமும் இருக்குது, கழுவணும் கடமைனா பெயிண்ட்டை திரும்ப ஒரு டச்சப் செய்யணும். இந்த கதவுகள் எல்லாம் வந்து பெயிண்ட் செய்யணும். அப்போ நிறைய வேலை இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் வேகமாக நிற்கணும். ராகுல், வேகமாக நிற்போமோ?
ம். ஓ.
இந்த பாருங்க, ஒவ்வொரு நாளும் குப்பை குப்பையாக தேய்ச்சி அள்ளி அள்ளி போடுறோம். ஆனால் அந்த தெருநூறு குறி இழுத்தாலாம் நான் யாரும் தெரியா கிடக்கு, கவலையாக கிடக்கு. இந்த செல்லக்குள்ள ஒரு அன்பாக இருக்கிறோம். நானும் நினைச்சேன் வெளியால தானே சொன்னாங்க. வெளியில கதவடிக்கல தானே, இப்போ உள்ளுக்குள்ள நேரம் வந்து பூச்சிக்கணும். அவருடைய எவ்வளோ அடிக்கணும்.
ஓ.
அப்பதான் நாளைக்கு மிஷின் எல்லாம் கொண்டு வைக்கும். கடையில் வந்து புது மிஷின் எல்லாம் விலை வைக்கிறாங்க. புது மிஷின் தான் வேண்டிக்கணும். வீட்டில் ஒரு மிஷின் தானே கிடக்கு. நான் நினைச்சதை விட செலவு வந்து சும்மா அள்ளுது. ரைட், ஓகே, நீ அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்ப்போம். ஓகே, வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்றையோட வேலை முடிக்க முடியும் சொன்னாங்க. அப்போ இன்றைக்கு வந்து வேலை முடியும். ஸோ புத்தான ரெண்டு பேரும் டீயை குடிச்சிட்டு தண்ணியை குடிக்கலாம். ஒரே வாகனம் சத்தமாக தான் கிடக்கு. ஸோ நாங்களும் கலந்து மாதிரி வேலை செய்யறபடியாக தான் வேலை கொஞ்சம் ஒதுங்கும்.
ஆ மச்சான், நாங்களும் வேலைக்கு வரட்டுமோ?
வாரியல வாங்க.
சின்ன எல்லாம் கண்டாப்பா வளர்ந்துட்டியா? நல்லா வேலை செய்கிறீர்கள். ஆளும் பெருத்து அறிவும் பெருத்து.
எல்லாம் உங்களோட ரெய்னிங் தான்.
அது இருக்கட்டும், ஏன் இந்த கண்ணாடியில் சுண்ணாம்பு விரட்டி வச்சிருக்கீங்க?
சுண்ணாம்போ?
ஓ.
யாரோ வெரலியல் விரட்டி போட்டுருக்காரு. வெரலியல் மட்டும் கையில கிடாக்கியா? எப்படி வேலை? நீ நல்லா இருக்கேன். இந்த காய்ச்சி கொண்டிக்க நல்லா இருக்கு உங்களுக்கு.
ஆட்டோ ஓடி.
அட்டபடி.
இது தண்ணியை குடிச்சிட்டு வர.
ஆ. கை தெரியுதா?
முகமே தெரியுது.
இது வராதாம் பார்த்தா.
அதான் நான் வேலை செஞ்சாலும் சரி. கையில நிற்கணும் நிச்சயம் வந்து கையில
எனக்கு தெரியும் உனக்கு குனிற கொஞ்சம் பஞ்சியண்டு.
பஞ்சு எனக்கோ.
ஆ
ஒரு
உடைச்சு போட்டான்னா
நீங்கள் நல்லா காய்ச்சி கொண்டு ரெண்டு பேரும். நான் வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சு கதைக்கிறேன். ஓ
சரியா?
அப்படியே கொத்தா அடைக்க கொடுத்து வச்சுக்கோ தெரியுமா?
கொஞ்சம் தான்
சரி நோக்க வேர்க்குது. ஓ நெருப்பு வேலை காரணப்பா. நான் தான்
நீ பெருமையா சொல்லக்கூடாது.
நல்ல வேலைக்காரன் சொல்லல, நெருப்பு வேலைக்காரன். என்னடா திரும்ப காணாம போன மாதிரி. ரைட், ஓகே. அப்போ நாங்கள் இதெல்லாம் போட்டு அடுத்த கட்டமாக என்ன வேலை நடக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடைக்கான கதவு. ரொம்பவுமே கஷ்டப்பட்டு செய்த கதவு. என்ன நினைச்சேன், ஒரு நாளே லேசில் லேசில் ஒரு நாளே
ம் உடைக்கக்கூடிய கதவு.
உடைக்காம இருக்கிறாரு. அப்படியான ஒரு கதவு. ஆனால் நான் பாருங்க மக்களே, உண்மைக்குமே வந்து நான் தான் கூட வேலை செய்கிறேன்.
ஆ நான் போட்ட விட்டேன்.
லைட்டாக போட்டு வா.
ஒரு முட்டை ரோல் தான்.
சாப்பாடு தான். காலையில் 11 12 மணிக்கு வேலைக்கு வருவது, பில்லரை தூக்கி படித்தபடியே நிற்கிறது. மாலை 5 மணி ஆனவுடன் ஓடி விடுவது. இடையில்
இதில் ஒரு மணி நேரம் உணவு விடுமுறை.
தெரிய
சூப்பரா போடுங்க.
தெரிய நெருப்பா அப்படியே வர இல்லையா? விடுங்க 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 விடுங்க. நல்லா சொல்லி தெரியும் கிட்ட. மொத்தம் மொத்தம் வந்து
நான் போகிறேன்.
நாங்களும் மொத்த போனோம்.
ஒரு நாள் போயில்லை நீ.
அது வேற வாய். அமர்த்து அமர்த்து என்ன வடிவம் எடுத்து பிடிக்கிறேன்னு ரைட், எப்படி வெட்டுன கருப்பு பாண்டியா காணும். அம்மா கையில் நோடு ஆனது தெரியுமா?
எந்த
என்ன கூப்பிட்டவன்?
முடியாது.
சரி சரி. கொட்டு.
எங்க வெட்டி?
இது விட்டுட்டு
போதும், அடிச்சிருங்க. விளையாட்டு விளையாட்டு
டக்காண்டு போடு, டக்காண்டு போடு, டக்காண்டு போடு.
பேனர் அடிக்கணும் என்ன?
ஆ செத்துரு.
வேற யார் எனக்கு நான் அடிக்கணும் போல நாளை.
இன்றைக்கு அடிச்சிருப்போம் தம்பி.
அதுக்கிட்ட வந்துட்டு இல்லாட்டி அடிச்சிருப்பேன்.
வந்தா காய்ச்சி போட்டு வீட்டை தான் வந்தா உங்களோட விட்டு இல்லையா போறாரு அப்பதான்.
அப்பதான் ஆளிங்க வந்து.
நீங்களுக்கு நான் திரும்ப படுத்துட்டேன்.
ரைட், எங்க புடி வெட்டி தம்பி யார் பாடுமோ
யாழ்ப்பாணம் கேரனகரம்.
புட்டு கொண்டு வந்து அறுப்பு பாண்டி வெட்டு பிரச்சனை இல்லை. நேற்று நாங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிற மழை வந்துச்சுன்னா எல்லாம் இருந்துச்சு. வந்து இருக்கு
ஒரே நீங்கள் படுத்தீங்கன்னா படுத்துறது.
படுத்துருந்து பார்த்து தலையெல்லாம் ஓடிட்ட மாட்டேன். அச்சே நல்லா இருக்கு ரோடு பார்க்க, ரோடு பார்க்க நல்லா இருக்கு.
அப்போ நான் என்ன விட்டுட்டு போட்டோம்.
ஓ விட்டுட்டு போ. அமர்த்தி லைட்டா கையெல்லாம் போகுது.
அப்போ இங்கே வந்து புடிய நான் வைக்கிறேன் டக்குன்னு.
என்ன அந்த ரப்பரும் வந்து கொஞ்சம் டைட்டாக போனால் தான் கண்ணாடி டைட்டாக நிற்கும்.
போகாத பூரா.
ரைட், எப்படி வைய என்ன அங்கால வச்சு வச்சு ரைட், ஓகே. அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து எங்களுடைய கடைக்கான கதவு வந்து தயாராகி விட்டது.
ஆனா கடை தான் தயாராக.
ஆனால் கடை தான் தயாராக யாரா தயாராக நிற்கிறது? அக்கா கடைக்காரர் கேட்குது என்ன வேலைக்குள்ள வந்துட்டு போனோட இருக்கிறான்
ஆ
கடைக்காராள்.
யார போகணும்?
அவன் போனே பார்க்குற கடைக்கு வந்தான்.
ம்
நினைக்கிறேன் ராகுல தான் போகுது.
ராகுல தான் சொன்னேன்.
அதை நான் பாட்டு போட்டு இருக்கேன் வந்து.
பாட்டு போடுவேன். நீ போனா அப்புறம் பக்கத்துல இருந்து சர்ச் பண்ற.
யார் பாட்டு போட, யார்
உண்ட போன கையில அந்த போன கையில.
யார் பாட்டு போட சொல்றது?
ரைட், ஓகே, வாங்க அத்தாமா அத்தாமா.
வாங்க வாங்க.
கதவு டேய் படா போட்டு கதவு.
இங்கே வா.
விளங்கலையா அங்கேருந்து கேட்கிறோம் உங்களுக்கு?
ரைட், பூட்டு பூட்டு போட்டணும். ஒரு துணி ஒன்றும் இல்லையே, பல துணி உண்டு.
ஏய்
இந்த திருநூறு அடிக்கிறது.
இப்போ புடக்காத, இதுக்கு வேலை முடிய கிடக்குறது.
டேய் டீ குடிக்கிறாங்க குடிங்க வண்டி இல்லையா? டேய் நீ அவனு டீ ஒன்று ஓடினா. டேய் டேய் டீ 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 ஒன்று ஓடினா டிஸ்கவுண்ட் என்ன எப்போ வேலை முடிஞ்சது? ரைட், ஓகே, எங்களுடைய கதவு வந்து ரெடி ஆகிட்டு இனி அடுத்த கட்டமாக என்ன வேலை நடக்குன்றதை பார்ப்போம்.
இருந்தா கூட போட்டு விடுறேன். நான் மறந்து மறந்து போடுறேன். நான் போடுறேன் பாட்டு.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இங்கே வா புதுசாக வந்துட்டார.
என்ன தட்டி பார்க்கறதுக்கு இது என்ன ரப்பர் ரப்பர்?
அது இல்லையா நீங்கள் செய்த வேலை சரி கொண்டு தட்டி பார்க்குறேன். அந்த பூட்டு போட்டாச்சு நிக்சன்.
ஏய் விமல், என்ன பூசிட்டு கொண்டு பார்த்துட்டீங்க இப்போ வினோதம் செஞ்ச வேலையில தட்டி பார்க்க.
டேய் ஆளைத்தான் நேற்று போலீஸ் ஸ்டேஷன் சிறைக்க பார்த்தேன் நான்.
அதுதான்
ஓ
அடிச்சது தெரியாது.
ஓகே, வந்து முழுமையாக பாருங்கள். இன்னும் நாங்கள் அழிக்கலை எங்கட திகிரு தந்தாவ.
நேற்று நீ போட்ட லக்கு ஒரு பெரிய கொட்டை நடந்து நாயெல்லாம் கலைச்சு வந்துருந்துச்சு ஒரு 3 மணி போல.
ஓ
ஓ, இரவு 3 மணி, 3 மணி இருக்குண்ணா.
கடிக்க மாட்டேன்னு ஒரு நாயும். ஸோ லைட்டும் வந்து பார்த்துட்டுனா இந்த லைட் தான் போட்டுனாங்க. எல்இடி அப்போ தெரியவே மாட்டுதான். எல்இடி லைட் உள்ளுக்கும் வந்து அதே லைட் தான். இன்றைக்காவது வேலை முடிஞ்சிரும் முடிஞ்சிருமான்னு பார்க்குறோம், பார்ப்போம். நிச்சயம் இன்றைக்கு என்ன சொல்கிறீர்கள்?
முடிஞ்சதுதான், அப்புறம் என்ன?
முடிஞ்சுதானே என்ன? இனி வந்து போட் அடிக்கிற வேலைன்னு இருக்குது. ஸோ அதை முடிஞ்சதுண்டா வேலை ஃபினிஷ். அதுக்கு பிறகு தான் நாங்கள் நாளே தான் கடை கழுவணும். இன்றைய கழுவோம்னு பார்த்து நாங்கள் இன்றைய சரி வராது. நிச்சயம் நீங்கள் சிலிக்கன் எல்லாத்தையும் வச்சுட்டே போங்க.
யாருக்கு மாப்பிள்ளை?
ஆர்டே கேள்.
இல்லையடா.
அப்போ என்ன செய்யறது? இப்போ வந்து பூட்டு வேலை நடக்குது. எதுக்கு வேலை தெரியுமா? அது கருப்பு தானே நான் நெருப்பு வேலை. கிரைண்டராலேயே வெட்டி இருக்குல்ல.
ராகுலங்கடா அவனை.
ராகுல் வாரன் போயிட்டான், வருவானுக்கு. சரி, ஓகே, அடுத்த கட்ட வேலை நடக்க வீடியோவை தொடருவோம்.